சார் வணக்கம் சார். அப்படியே இந்த கரும்பு ஃபுல்லாக சார் ஒரு ஏக்கர் 15 சென்ட் சார் அப்படியே ஃபுல்லாகவே. ஆமாம் சார், இது கிடையாது, இந்த இது உழுது போட்டிருக்காங்க, இதுக்கு மட்டும் கிடையாது, அதுக்கு பின்னாலேயும் கிடையாது. இந்த கரும்பு மட்டும் அப்படியே ஒரு ஏக்கர் 15 சென்ட் தான் சார். இது புஞ்சையில் வருது. ஆமாம் சார், இது ஃபுல்லாகவே அப்படியே கொடுக்குறாங்க சார். அப்படியே இந்த கரும்பு மட்டும் சார் பட்டாளா மாற்றி வச்சுருக்காங்களாம். ஆமாம் சார், அப்படியே ரோட் பாயிண்ட்டு தான். அதை தெரிஞ்சு பாருங்கள் சார், மூலையாக அங்கே தான் சார் பவுண்ட்ரி இருக்குது. இந்த மரத்தாண்ட அப்படியே இந்த மூலைக்கு வர்றது பவுண்ட்ரி இருக்குது சார். அந்த பாதை இருக்குல்ல அங்கே அப்படியே ஸ்கொயராக இருக்குது சார். ஒரு ஏக்கர் 15 சென்ட் சார். ஆமாம் சார், அப்படியே ரோடு சார் இது. அப்படியே ரோடு டச்சு தான் சார் இருக்கு. ஆமாம் சார், இடம் நல்லா இருக்குது. நல்ல இடம் தான், பேசிக்கலாம் சார். ரோட் பாயிண்ட் தான் இருக்குது. இது ஃபுல்லாக ஹைவே சார். இது இடம் ஃபுல்லாக இந்த ஹைவே கர்நாடகா தான் இடம் இருக்குது. இடம் அற்புதமாக இருக்குது சார். அப்படியே NH இருக்குது சார். இது மாநில நெடுஞ்சாலை சார் இது. ஆமாம் சார், மாநில நெடுஞ்சாலை சார் இது. பக்காவாக இருக்குது சார் இடம்.